ஓம் நிரஞ்சனாய வித்மகே நிராபாசாய தீமஹி தன்ன ஸ்ரீனிவாச பிரஜோதயாது. cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி வியாழக்கிழமை. இன்று திருவோண விரத நாள், பொய்கை ஆழ்வார் திருநட்சத்திர நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் இலங்கை யாழ்ப்பாணம் வல்லிபுரம் ஆழ்வாருடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாவசு வருஷம் ஐப்பசி மாதம் 13ஆம் நாள். இன்று அதிகாலை 5:32 வரை அஷ்டமி திதி உள்ளது. அதன் பின்னர் நவமி திதி உள்ள நாள். இன்று மதியம் 2:56 வரை திருவோண நட்சத்திரமும் அதன் பின்னர் அவிட்ட நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழுவதும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று திருவாதிரை மற்றும் புனர்பூச நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் இருப்பதனால் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைய நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை உள்ளது. இன்று ராகு காலம் மதியம் 1:30 மணி முதல் 3 மணி வரையும், குளிகை நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரையும், யமகண்டம் காலை 6 மணி முதல் 7:30 மணி வரை உள்ளது. இப்பொழுது 12 ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, உயர்வான நாள், நல்ல செய்திகள் உண்டு. அலுவலகத்தில் பணிபுரிபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். பாராட்டுக்கள் கிடைக்கும். உங்களுடைய உழைப்பு வீண் போகாது. ப்ரமோஷன் சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், பிபிஓ, கால் சென்டர், கேபிஓ இந்த மாதிரி நிறுவனங்களில் பணியாற்றுபவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இந்த டாக்குமெண்ட்ஸில் சைன் பண்ணுறது, அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறது, யாருக்காவது விட்னஸ் சிக்னேச்சர் போடுறது, இந்த மாதிரி விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. புதனால் சில சங்கடங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. மாணவர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த நாள். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் சில பேருக்கு இழுபறி நிலைமை இருக்கும். விசா, டாக்குமெண்ட்ஸ், பாஸ்போர்ட் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணுறது நல்லது. ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு துர்க்கை அம்மன் வழிபாடு. துர்க்கை அம்மனுக்கு நீங்கள் 2 எலுமிச்சை தீபமேற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. சந்திர பகவானை உச்சமாக கொண்ட ரிஷப ராசி என்பர்களே, மன மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். ஒரு திருப்தி ஏற்படும். இந்த விஷயத்தை நான் நல்லபடியாக முடிச்சேனே அப்படின்னு மனசில் ஒரு பர்சனல் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏற்படும். அதே மாதிரி வெளியூர் பிரயாணங்கள் நல்லபடியாக நடக்கும், சக்ஸஸாக இருக்கும். புது கான்டாக்ட்ஸ் கிடைக்கும், புது நட்புகள் கிடைக்கும். ரிலேஷன்ஷிப் விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அரசியல்வாதிகள் மாதிரி ஏதாவது ஓவர் ப்ராமிஸ் கொடுத்துறாதீங்க. அவங்க கொடுத்துட்டு அவங்க எஸ்கேப் ஆயிடலாம், நம்ம எஸ்கேப் ஆக முடியாது.
தம்பதிகளிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும், விட்டு கொடுத்து போங்க. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. கால பைரவருக்கு நீங்கள் புளியோதரை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி என்பர்களை, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால கொஞ்சம் அடக்கி வாசிக்கிறது நல்லது. திருவாதிரை புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் பொறுமையா இருங்க. வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. யாராவது ஏதாவது உங்களை சொல்லிடுவாங்க, மனசுல ஒரு மாதிரி இருக்கும். ச்சே, இவ்வளோ தூரம் நான் பண்ணியுமே என்ன போய் குறை சொல்கிறாங்களே, எனக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி மனசில் ஓடும். என்ன பண்ணுறது, நமக்கு டைம் சரியில்லைன்னா அப்படி தான் நடக்கும். ஸோ நம்ம தான் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். வீட்டில் உள்ளவர்களுடன் அனுசரணையாக இருக்கிறது நல்லது. நிதி சம்பந்தமான, ஃபைனான்ஸ் சம்பந்தமான விஷயங்களில் கொஞ்சம் அலர்ட்டாக இருக்கிறது நல்லது. பெண்களுக்கு தன்னம்பிக்கையை தரக்கூடிய நல்ல நியூஸ் வந்து சேரும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸில் வேலை பார்க்குறவங்க, டீச்சராக, ப்ரொஃபஸராக, லெக்சராக, டீனாக, ஹெச்ஓடியாக, எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு வாராகி அம்மன் வழிபாடு, உங்களை காக்கும் வழிபாடு. வாராகி அம்மனுக்கு நீங்கள் சர்க்கரை கிழங்கு நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. கடகராசி என்பர்களே, ஏற்றமும் இரக்கமும் உள்ள நாள். குரு அதிசாரமா இருக்கிறது பெருசா உங்களுக்கு அனுகூலமா இல்லைனாலும் மற்ற கிரகங்கள் ஓரளவுக்கு ஏதாவது நல்லது பண்ணுவாங்க. தந்தை தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. காதலர்களுக்கு காதல் நீக்கும். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். தம்பதிகள் ஒற்றுமையா இருப்பீங்க. சகோதர வழியிலே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து போகும். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ், மார்க்கெட்டிங், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் சம்மந்தமான வேலையில் இருக்கிறவங்க, கார்ப்பரேட் ட்ரைனராக இருப்பவர்கள், ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், எஜுகேஷன் கன்சல்டண்ட்டாக இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். அதே மாதிரி நம்மளுடைய ஸ்கில்ஸை அப்கிரேட் பண்ணணும், டெவலப் பண்ணணும், அப்டேட் பண்ணணும் அப்படின்னு நினைப்பவர்கள் ஏதாவது கோர்ஸ் பண்ணுறது நல்லது. டைமை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இன்றைக்குள்ள காலகட்டத்தில் எப்போவுமே அப் டு டேட் நாலேஜாக இருந்தால் தான் இன்றைக்குள்ள கார்ப்பரேட் வேர்ல்டையாக இருக்கட்டும் எந்த இதுலேயும் நம்ம வந்து சர்வை பண்ண முடியும். ஈவன் விவசாயிகளாக இருந்தால் கூட அப்படி தான். இன்றைக்கி என்ன லேட்டஸ்ட் டெக்னாலஜி இருக்கோ அதை விவசாயத்தில் யூஸ் பண்ணணுமோ அதை யூஸ் பண்ணால் தான் இன்றைக்கி வந்து சர்வை பண்ண முடியும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாலட்சுமி தாயார் வழிபாடு. மகாலட்சுமி தாயாருக்கு தாமரை பூவால் அர்ச்சனை செய்து வழிபடுவது ரொம்ப விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. சிம்ம ராசி என்பர்களே, நல்ல செய்திகள் வருகின்ற நாள். வேலை சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு நல்ல நியூஸ் வந்து சேரும். உழைப்புக்கு வீண் போகாது, உங்களுடைய உழைப்பு நல்லபடியாக பயன்படும். வீடு, இடம், நிலம், மனை, காணி, பூமி சம்பந்தமான விஷயங்கள்ல இருந்த பிரச்சனைகள் குறையும்.
Travels and tours, transport company நடத்துகிறவங்களுக்கெல்லாம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும், பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி சுக்கிர பகவானால் இழந்த சில விஷயங்களை மீட்டெடுக்கிறதுக்கான முயற்சியிலே முன்னேற்றம் ஏற்படும். ஜாபை பொறுத்தவரையில் ப்ரெஷர் இருந்தாலும் சமாளிச்சிருவீங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் இம்போர்ட், எக்ஸ்போர்ட், லாஜிஸ்டிக் சம்மந்தமான பிஸ்னஸ் பண்ணுபவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாட்டில் வேலை பார்ப்பவர்களுக்கு இருந்த உடல் ஆரோக்கிய பிரச்சனையிலே முன்னேற்றம் ஏற்படும். அதாவது ஆரோக்கிய பிரச்சனை குறையும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சுதர்சனர் சக்கரத்தாழ்வார் வழிபாடு. ஓம் சுதர்சனாய வித்மகே ஹேதிராஜாய தீமகி தன்னோ சக்கர பிரச்சோதயாத் அப்படிங்கிற காயத்ரி மந்திரத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 2. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பர்களே, கவலைகளை மறக்க வேண்டிய நாள். ரொம்ப ஓவராக கவலைப்படாதீங்க. கவலைப்பட்டுட்டு இருந்தால் என்ன ஆகுது? கவலை is a part of life. அதுக்காக அதையே நினச்சிட்டு இருக்கக்கூடாது. வேலையில் கான்சன்ட்ரேஷனோட இருங்க. இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கும். சுக்கிர பகவானால் பொருளாதார விஷயங்களில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும். ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற விஷயங்களோ, ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குகிறோம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சுக்கிரன் கை கொடுப்பார். மாணவர்களுக்கு கல்வியிலே முன்னேற்றம் உண்டாகும். ஐடி, இன்ஜினியரிங் துறையில் பணியாற்றும் அவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். சிவில், மெக்கானிக்கல், பெட்ரோலியம் துறையில் பணியாற்றுபவர்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. ராஜராஜேஸ்வரி அம்பாளுக்கு நீங்கள் அஷ்டகம் சொல்லி வழிபடுவது விசேஷம். அம்பா சாம்பவி சந்திரமௌலி அப்படிங்கிற அஷ்டகத்தை சொல்லி வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9. துலாம் ராசி என்பர்களே, சுறுசுறுப்பா இருக்க வேண்டிய நாள். சோம்பேறித்தனத்தை விடுங்க. நம்ம காரியத்தில் இறங்கி பண்ணணும். நாளைக்கு பார்க்கலாம், அடுத்த வாரம் பார்க்கலாம், அந்த வேலையே வேண்டாம். இன்றைக்கே நீங்கள் களத்தில் இறங்கி பார்த்தா தான் உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். நண்பர்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவு விஷயத்தில் கொஞ்சம் அடக்கி வாசிங்க. தேவையில்லாத செலவுகளை கண்ட்ரோல் பண்ணுங்க. அதே மாதிரி கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறதை தவிர்ப்பது நல்லது. வெளிநாட்டில் போய் படிக்கணும் அப்படின்னு முயற்சி செய்யும் மாணவர்கள் சம்பந்தமான விஷயங்கள ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். அட்மிஷனோ, பாஸ்போர்ட்டோ, வீசாவோ ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். அரசாங்க விஷயங்களில் காரிய வெற்றி உண்டு. அரசு ஊழியர்களுக்கும் அனுகூலமான நாள். தாயினுடைய ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது ஒரு சின்ன மாற்றம் தாயுடைய ஆரோக்கியத்தில் இருந்தாலும் இமீடியட்டாக அதுக்கு நீங்கள் வந்து ப்ராப்பர் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு தன்வந்திரி பகவான் வழிபாடு. தன்வந்திரி பகவானை நீங்கள் துளசி சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பச்சை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8.
விருச்சிக ராசி அன்பர்களே, அலைச்சல்கள் நிறைந்த நாள். ராகு பகவானால சில திடீர் அலைச்சல், டென்ஷன், நெருக்கடி ஏற்படும். லோன் சம்பந்தமான விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. இஎம்ஐ கட்டுறதுக்கு சில நேரம் தடுமாற வேண்டியிருக்கும். ஆனால் ஏதோ ஒரு ரூபத்தில் ஆண்டவன் உங்களுக்கு ஒரு உதவி பண்ணுவார். வெளிநாட்டிலிருந்து தாய்நாடு திரும்புபவர்களுக்கு அனுகூலமான நாள். ஊரில் சொந்தமாக ஒரு இடம் வாங்கணும், இல்லை ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு முயற்சி செய்பவர்களுக்கு சில நல்ல நியூஸ் வந்து சேரும். கலைஞர்களுக்குரிய மரியாதை கிடைக்கும். சித்தா, ஆயுர்வேதம், ஹோமியோபதி, யுனானி, வர்மா, ரேகி போன்ற துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். மாணவர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த நாள். குறிப்பாக காமர்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆர்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அனுகூலமாக இருக்கும். பிரயாணங்கள், பயணங்கள் நல்லபடியாக முடியும். சொந்தமாக வாகனம் வாங்குகின்ற யோகம் சிலருக்கு உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு விநாயகர் வழிபாடு. விநாயகர் பெருமானுக்கு நீங்கள் கொழுக்கட்டை நைவேத்தியம் செய்து வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 8. தனுசு ராசி அன்பர்களே, சூரியனால் பணவரவுல பிரச்சனை இருக்காது. ஏதோ ஒரு ரூபத்தில் சூரியன் உங்களுக்கு வந்து கை கொடுப்பார். மாணவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய நாள். சார்ட்டட் அக்கௌண்டனாக இருக்கிறவங்க, ஆடிட்டராக இருப்பவர்கள், அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்க, அக்கௌண்ட்ஸ் கிளார்க்காக இருக்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். பிஸ்னஸை பொறுத்தவரையிலே டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், fancy items, imitation jewellery, furniture, plastic business செய்பவர்கள், மெஷினரி ஐட்டம்ஸ் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்கள், முதலீட்டு விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வெளிநாட்டிலே ஐடி துறையில் பணியாற்றுபவர்கள், அதே மாதிரி பேங்கிங் செக்டாரில், ஃபைனான்சியல் செக்டாரில் வேலை செய்பவர்களுக்கு நன்மையை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். என்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேய பெருமானுக்கு செந்தூரம் சாத்தி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 3. மகரம் ராசி அன்பர்களே, நினைத்ததை சாதிக்கும் நாள். அது சாதிக்கிறதுக்கு ஒரு தைரியம் இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும். அதோட தெய்வ அனுகூலமும் இருக்கணும். இரண்டும் இருந்தால் தான் ஒரு விஷயம் வந்து ஒரு வேலை வந்து சக்ஸஸ் ஆகும். சொந்தமாக ஒரு ஹோட்டல் வைக்கணும் அப்படின்னு நினைப்பவர்கள் அது சம்மந்தமான விஷயங்களில் நீங்கள் முயற்சி எடுக்கலாம். உங்கள் சுயஜாதகத்தை பாருங்கள். Food catering business, hotel, restaurant, bar, resort வைத்திருப்பவர்கள், வில்லா கட்டி சேல்ஸ் பண்ணுபவர்கள், இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். வெளிநாடு சம்பந்தமான விஷயங்களில் சிலருக்கு நல்ல நியூஸ் வந்து சேரும். பெண்களுக்கு திருமணம் சம்பந்தமான தடைகளில் இருந்த பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். சகோதர வழியிலே நன்மை உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிராதேவி வழிபாடு. பிருத்திங்கிராதேவிக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 9.
கும்பராசி அன்பர்களே, மகிழ்ச்சியான நாள். சில விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். பெற்றோர் அல்லது பெரியவர்கள் உங்களை பாராட்டும் விதமாக நடந்துப்பீங்க. பிள்ளைகளுடைய ஆரோக்கிய விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சில பேருக்கு ஸ்கின் சம்மந்தமான, டெர்மட்டாலஜி சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிரயாணங்கள் பயணங்களின் பொழுது கவனம் தேவை. சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. தேவையில்லாத ஃபுட்டை அவாய்ட் பண்ணிக்கங்க. Oil food, junk food, fast food avoid பண்ண வேண்டிய ஃபுட். ஆன்மீக நாட்டம் சிலருக்கு அதிகரிக்கும். ஆலய அர்ச்சகர்கள், புரோகிதர்கள், ஜோதிடர்கள் இவர்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. கந்தா கடம்பா கதிர்வேலா அப்படின்னு முருகனை நினைச்சு 2 நேரம் காலையும் மாலையும் வழிபடுங்க. அதிர்ஷ்டமான நிறம் ஊதா. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 5. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீன ராசி அன்பர்களே, தன்னம்பிக்கையை தரக்கூடிய நாள். ஃபர்ஸ்ட் வாழ்க்கையில் ஒரு நம்பிக்கை இருக்கணும். என்னால் இது முடியும், பண்ணணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை இருக்கணும். ஸோ எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அது தாங்குற சக்தி அப்போ தான் வரும். காதலர்களுக்கிடையே அனுகூலமான நாள். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவர்களுக்கு அற்புதமான நாள். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை ஏற்படும். குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் சம்பந்தமான விஷயங்களில் ஒரு ப்ரோக்ரஸ் இருக்கும். மளிகை கடை வச்சிருக்கிறவங்க, super market, departmental store, mini mart வச்சிருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். கார்ப்பரேட் இவெண்ட்ஸ் எடுத்து பண்ணுறவங்க, இவெண்ட் மேனேஜ்மெண்ட் கம்பெனி நடத்துபவர்கள், அதே மாதிரி interior designer, interior decorator, hardware, electronics வியாபாரம் பண்ணுபவர்கள், எலக்ட்ரிக்கல் வியாபாரம் பண்ணுறவங்க, மொபைல் ஷாப் வைத்திருப்பவர்கள், பெட்ரோல் பங்க் வச்சிருக்கிறவங்க, கேஸ் ஸ்டேஷன் வைத்திருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். இது நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. லக்ஷ்மி கணபதிக்கு நீங்கள் காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுவது விசேஷம். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் 7. நன்றி, வணக்கம்.